அது ரெண்டாவது 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா அங்கே கிடக்க எடுத்து கொடுக்குமா அவங்க.
எப்பா, தண்ணி பத்தியா தும்மு தும்மு தும்முன்னு உழுகுப்பா. நீ நல்ல சூடெல்லாம் தணிஞ்சு நல்லா தூங்கலாம்.
ஆ காலு, ஆ காலு. ஏ விடம்மா, எக்கா தள்ளி நடங்க, காலே மிதிச்சுக்கிட்டு போறீங்களே.
அங்கே பேர் தாமரை அக்காவை இவ்வளோ பூண்டு கிடக்காங்களா? உலக போல இருப்பாங்களா? யாரோ ஒரு ஆள் நல்லா மிதிச்சிட்டு போகிறாங்க போல.
ஏ அம்மா, காலோடி வச்சு மிதிச்சுட்டு போயிட்டாளம்மா சண்டாளி. கண்ணை மேலே வச்சுட்டு நடக்காளுங்க. அருவியில ஆள் குளிக்க எடுக்கணும் இருக்கா. எப்பா காலு.
ஏக்கா, ஏன் என்னாச்சுக்கா? கோபத்தில் இருக்க? யார் மிதிச்சிட்டு போனா?
எம்மா, நான் ஒரு கருப்பு கலர் சாரி உடுத்து நிக்க பேர் ஒரு குண்டம்மா காலை வச்சு நறுக்குன்னு ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிட்டாம்மா. காலு என்ன வலி வலிக்கு, கண்ணை மேலே வச்சு நடப்பாளுக போல. குளிக்க வந்தாலும் வந்திருக்காளுக, கொஞ்சம் பொறுமை வேண்டாமாம்மா பொம்பளைகளுக்கு? சே. எப்பா, எனக்கு குளிச்சது போதம்மா. ஆளாளு காலை போட்டு மிதிச்சுட்டு கிடக்காளுக. நான் அங்கே போறேன், நீங்க குளிச்சுட்டு வாங்க.
ஆ சரிக்கா. ஏக்கா, அங்கே அந்த சத்யாவும் நிகியும் நின்ன மாதிரி இல்லை, எங்கே போனாலும் தெரில. கொஞ்சம் எட்டி பாருங்கக்கா.
ஆ சரிம்மா, சரி, நான் போய் பார்க்கேன்னா.
பாவம் அந்த அக்கா, காலைல வச்சு நல்லா மிதிச்சு போட்டாங்க போல. அவங்க நிற்கிறதே தெரியாது. உலக்க போல இருக்காங்களா? கூட்டத்தில் வச்சு நல்லா மிதிச்சு விட்டா போல, பாவம். ஆமாம், என் காலில் இப்போ ஒரு பொம்பளை மிதிச்சிட்டா. வேற என்ன செய்ய, கூட்டத்தில் அப்படி தான் இருக்கும். சரி சந்திரா, உமா, குளிச்சது போதும், போவோமா? நீ அந்த பிள்ளைகள் வேற குளிக்கணும் பத்தியா, நேரம் ஆயிட்டு. இங்கெல்லாம் சீக்கிரம் போனால் தான் சாப்பிட முடியும். ஒரு டயத்துக்கு தான் அங்கே ஹோட்டலில் சாப்பாடு உண்டு. நேரம் பிந்திட்டுன்னு வையேன், சாப்பாடு கிடைக்காது. அதான் எல்லாம் சீக்கிரம் குளிச்சுட்டு நம்ம போவோம். அப்புறம் இந்த பிள்ளையிலேருந்து குளிக்கட்டு, அது லேஸில் வராது. இல்லை நம்மளாவது போய் முதல்ல சாப்பாடு கீப்பாடு ஏதாவது வாங்கியே வைக்கலாம் பத்தியா. ஏக்கா, நீங்கள் போங்கக்கா, நாங்கள் கொஞ்ச நேரம் கூட இன்னும் குளிச்சுட்டு வரோங்க்கா. ஆமாக்கா, நீங்கள் போங்க, நாங்கள் இப்போ வரோம் ஒரு 10 நிமிஷத்தில். சரி சரி, அப்போ குளிச்சுட்டு வாங்க. நான் அந்த பிள்ளைகளையும் வேணால் அனுப்பி வைக்கேன், எல்லாம் சேர்ந்தே குளிங்க. ஆ சரிக்கா, சரி. எல்லா பிள்ளைகளையும் அனுப்பி விடுங்க, நான் பார்த்துக்கிட்டேன். குளிப்பாங்கல்ல, நாங்களும் குளிச்சுக்கிட்டு வரோம் கொஞ்ச நேரம் கூட. இந்த பிள்ளைகள்ட்ட சொல்லி அஞ்சாறு போட்டோ எடுத்து வைக்கணும் கேட்டியா? நெட்டவள்ளிகிட்ட காமிச்சோல கடுப்பேற்றலாம்ல. ஆமாம், இந்த பிள்ளைகள் வரட்டு, குளிச்சுட்டு போனால் ரெண்டு மூணு ரெண்டு போட்டோ எடுக்க சொல்லுவோம். என்ன பூமாரி, நீ மட்டும் வந்திருக்க? உன் ஃப்ரெண்டுங்க நிகி சத்யாவும் காணும்.
தெரியலம்மா, ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு. நாங்கள் இப்போ சோப்பு கொடுக்க வந்தோம்ல, கொடுத்துட்டு அங்கே போனோம், யாரையுமே காணோம்.
என்னது காணுமா? நீயும் அவளும் தானே குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருப்பீங்க. என்ன உன்கிட்ட சொல்லாமே போனா?
இல்லைம்மா, சொல்லலை. ஒருவேளை பாத்ரூம் கீத்ரூம் ஏதாவது போயிருக்காங்களா என்னன்னு தெரியல.
பாத்ரூம் தான் போயிருப்பாளா இருக்கும், வேற எங்கே போக போறா?
எத்தே, எங்க அம்மா எங்க? எங்க அம்மாவை காணோம்.
உங்கள் அம்மா இப்போ தானே போச்சு. இவ்வளோ நேரம் குளிச்சுக்கிட்டு அங்கே போகிறேன், கால் யாரோ மிதிச்சிட்டாங்க போல, அதான் கால் வலிக்குன்னு போச்சு. பார்க்கலையே நீ?
இல்லத்தே, பார்க்கலையே. நாங்க இப்படி வந்துட்டோம். அப்ப அவங்க அப்படி போயிருக்குமா இருக்கும் அம்மா. எப்பா, குளிக்கிறதுக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கு, சில்லுன்னு இருக்கு, ஐஸ் வாட்டர் மாதிரி. நம்ம வீடு குத்தாலத்தில் இருக்காதா? டெய்லி வந்து குளிச்சுக்கிட்டே இருக்கலாம் முத்தியம்மா.
ஏட்டி, நம்ம வீடு குத்தாலத்தில் தான் டெய்லி எப்படி வந்து குளிக்க முடியும்? இது வந்து குத்தாலம் சீசன் தான், டெய்லி தண்ணி ஊற்றுன்னு சொல்ல முடியாது. இப்போ கொஞ்சம் கோடை மழை அடித்ததுனால தான் இவ்வளோ தண்ணி விழுது. இல்லாட்டா நம்ம பாறையை மாத்திரம் தான் பார்த்துட்டு போக வேண்டியது இருக்கும்.
அப்படியா? அப்ப எப்பவுமே தண்ணி வராதாங்க? மழை பெஞ்சாதான் வருமோ?
அப்படிலாம் இல்லை, எப்பவும் தண்ணி இருக்கும். இந்த வெயில் காலத்தில் மாத்திரம் கொஞ்சம் வறண்டு கிடக்கும். மற்ற நேரம்லாம் கொஞ்சம் எப்படியா கொஞ்சமாக தண்ணி விழதான் செய்யும். அப்படிதானக்கா? என்னமோ நமக்கு தெரியல. நான் அவ்வளோவா அங்கெல்லாம் வந்ததில்லை, ஒருக்க வந்திருக்கேன், மற்றபடி தெரியல. ஒருவேளை அப்படி நீ சொல்கிறது கரெக்டாக தாங்க இருக்கும். ஒருவேளை அப்படி தான் இருக்குமா இருக்கும். சரிக்கா, அப்போ நானும் போகிறேன். நீங்கள் என்ன இன்னும் பிள்ளைகள குளிப்பிச்சு எடுத்து எல்லாரும் ஒன்று போல் வாங்க. அந்த அக்கா சொன்னாங்கல்ல, ஹோட்டலில் நேரத்துக்கு தாங்க சாப்பாடு இருக்குன்னு. அந்த அக்காவும் குளிச்சுட்டாங்கல்ல. நானும் அந்த அக்கா வேணா போய் இங்கே எங்கேயாவது ஹோட்டல் நல்ல ஹோட்டல் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு முடிஞ்ச சாப்பாடு வாங்க முடிஞ்சா வாங்கிட்டே வாரோம். நீங்கள் குளிச்சுட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஆ சரி சரி உமா, அப்படியே செய்வோம். நீ போ, அந்த அக்காவை கூட்டிட்டு போ. சாப்பாடு போட்டு சீந்திர விடாத பத்தியா?
எனக்கு மீன் சாப்பாடு தான் வேணும். நல்ல பொரிச்ச மீன் வச்சு மீன் சாப்பாடு தான் வேணும். எனக்கு பிரியாணி தான், பிரியாணி தான் வேணும். எனக்கு வேற எதுவும் வேண்டாம், சொல்லியாச்சு.
ஆமாம், இங்கே சரவண ஹோட்டலுக்குலாம் வந்திருக்கு, ஆளுக்கு ஒன்று சொல்லுங்க. பேசாமல் இருங்கிட்டீங்க. அங்கே என்ன கிடைக்கோ அதான் நம்ம சாப்பிடணும்.
அம்மா, வெளியே வந்திருக்கோம்லம்மா, ஜாலியாக பிடிச்சே சாப்பிட்டா ஜாலியாக இருக்கும். இல்லை நீ ஏதாவது தரது தான் சாப்பிடணும்னு சொன்னால் எப்படி? இதுக்கு நம்ம வீட்டிலேருந்தே புளியோதரையோ தயிர் சாதமோ கிண்டி கொண்டு வந்திருக்கலாமே.
அப்படி தான் கொண்டு வரணும்னு நினச்சி பின்ன நேரம் ஆயிட்டுல, அதுக்காண்டி தான் ஓடி வந்தது. ஃபஸ்ட்டு அந்த அக்கா காரில் போகணும்னு சொல்லிச்சுல, அப்போ நான் அப்படி தான் நினச்சேன், கொஞ்சம் ஏதாவது செஞ்சு கொண்டு வரலான்னு. அப்புறம் தான் பஸ்ஸுன்னு பிளான் மாறினதுக்கப்புறம் தான் சரி இன்னும் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் நேரம் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் வேண்டான்னு சொல்லி ஹோட்டலுக்கு சொல்லிச்சு. ஒழுங்காக அவள் வாங்கி தரதை தின்னுங்க, அது வேணும் இது வேணும்லாம் சொல்லிட்டு வரக்கூடாது. என்ன இந்த பிள்ளைகள் ஒன்றையும் காணும், சத்யாவும் நிகியுமே காணுமே, எங்கே போனாலுக? இந்த பையெல்லாம் இப்படி போட்டுட்டு போயிருக்காளுக பேர். இவ்வளோ நம்பி நம்ம காவலுக்கு வச்சுட்டு போனோமே, எங்கே போய் தொலைஞ்சாலுன்னு தெரியலையே, எங்கே போனாலுன்னு தெரியலையே. ஏ நிகி, ஏ சத்யா, எங்கே போச்சு இந்த பிள்ளைகளு? ஏட்டி எங்கே போன நீ? உங்களை நம்பிலாம் நாங்கள் காவலுக்கு வச்சுட்டு போனோம், எங்கே போயிட்டு வர நீ?
எம்மா எம்மா, அந்த பழம் இருந்துல்லம்மா, பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்தேனா.
அப்பாடா, நிகி வந்துட்டா. நானும் பயந்துட்டு இருந்தேன், எங்கே போனாலும் தெரியலையேன்னு. எம்மா, எம்மா, இந்த பிள்ளை என்ன வேலை செஞ்சு தெரியுமா? என்னது டி, நீ இங்கேருந்து வார, அவ அங்கேருந்து வாரா, பையெல்லாம் அப்படி போட்டுட்டு எங்கடி போன? எம்மா, இந்த பிள்ளை என்ன வேலை செஞ்சு தெரியுமா? ஆ, நீ சொல்லிட்டு தானே போன. இந்த பிள்ளை கேட்காம பேக்லேருந்து பழத்தை எடுத்து தின்னுட்டு இருந்தம்மா. நான் சொல்லுதேன், ஒரு கை மூணு மட்டும் சொன்னேன். எடி சாப்பிடாத, குரங்கு வரும் வரும்னு சொல்லுயேன். இந்த குட்டி காதை கொடுத்து கேட்க முடியல. ரெண்டாவது என்னம்மா நடந்து? சொல்லி தொலையாம் டி. எம்மா, இந்த குரங்கு இருக்கலாமா, பெரிய குரங்கு சின்ன குரங்குன்னு கூட்டத்தோடி வந்து இவ கையிலேருந்து பழத்தை பிடுங்க நின்றுச்சு. சத்தம் போட்டிருந்தா. எனக்கு பயம் கொடுத்துட்டு நான் ஒரே ஓட்டம் ஓடிட்டேன். இந்த பிள்ளை என்ன செஞ்சு எனக்கு தெரில. இப்போ தாம்மா வாரேன். உங்களை நம்பி இருத்திட்டு போனால் இப்படி தான் பண்ணுவீங்களா டி? அவ குரங்கை பார்த்து அங்கே ஓடினாலாம், இவ குரங்கை பார்த்து இங்கே ஓடினாலாம். நல்ல கதையெல்லாம் இருக்குது. கதை கதை சொல்லிட்டு திரியாளுக. பர்ஸில் அவ ரூபாலாம் வச்சுட்டுலாட்டி போனா. தாமரக்கா, எங்கேயா போயிட்டுனா யாருக்கு என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லு? ஆ, நீ ஒரு வளர்ந்த மாடு, வளர்ந்துருக்க. இந்த கூட்டத்தில் நீ தானே பெரிய பிள்ளை, நீ இருந்து பார்த்துட வேண்டியம்மா. அடிச்சு புரண்டு அங்கே ஓடுவாளாம். என்னையே சொல்லிட்டு இருக்காதம்மா நீ எப்போ பார்த்தாலும். நான் பேசாம தான் உட்காரலான்னு இருந்தேன். இந்த பிள்ளை தான் வேண்டாத வேலை செஞ்சு. அவளுக்கு ரெண்டு குடு நீ. இடி, உனக்கு அறிவு இருக்கா? ஆ, பஸ்ஸில் வரையிலே என்ன பேசிட்டு வந்தாங்க? ஆ, பச்சை பிள்ளையிலே குரங்கு தூக்கிட்டு போயிருன்னு சொன்னாங்களா? ஆ, அப்படி இருக்கையில் பழத்தை நீ இப்போ திங்கக்கூடிய நேரமா? உனக்கு பழம் திங்கக்கூடிய நேரமாட்டி? ஆள் இல்லாத நேரம், பெரியவங்க இருக்கையில சாப்பிட்டாலும் சரின்னு சொல்லலாம். எல்லாரும் போனோம், நீ பழத்தை எடுத்து தின்னு இருக்கியே. ஆ, கை கால் ஏதோ பரண்டுச்சா குரங்கு?
இல்லைம்மா, பரண்டல, அது பரண்ட வந்தா அப்போ தான் நான் வச்சு ஓடிட்டேன். எனக்கு முன்னாடி இந்த சத்தியா பிள்ளை ஓடிட்டுமா, என்னை காப்பாற்றணும்ல. இந்த பிள்ளை அறிவே இல்லை இந்த பிள்ளைக்கு. தங்கச்சியை விட்டுட்டு போறமா குரங்குகிட்டேன்னு என்னை விட்டுட்டு ஓடிட்டாமா இவ.
எடி, தங்கச்சிக்கு ஒரு ஆபத்து வரும்போது இப்படி தான் நீ திரும்பி பக்கமா ஓடுவியோ? ஏம்மா, அவ என்ன தெரியுமா சொன்னா? ஃபஸ்ட்டு ஒரு குரங்கு வந்திருக்கும்போது எனக்கு இந்த குரங்குக்கு பயமே கிடையாது, நான் பார்த்தாலே பயந்து ஓடிரும்னு சொன்னான். அதே மாதிரி அவ திரும்பி பார்க்கக்குள்ள அந்த குரங்கு ஓடிட்டு. அதான் அப்போ பயப்படாம தானே இருக்கா. எனக்கு தான் குரங்குனா பயம், அதான் நான் ஓடிட்டேன். அவளும் ஓட தானே செஞ்சா. என்னத்தையாவது கதை சொல்லிக்கிட்டே இருங்க. கிறுக்குகளை கூட்டிகிட்டு வந்தால் இப்படி தான் இருக்கும். ஆமாம், அவளை ஒன்றும் சொல்லிடாதீங்க. செஞ்சதெல்லாம் அவ. அவளை சத்தம் போடாமல் ஏன்ட்டே சத்தம் போட்டுறீங்க. நான் தானே உங்களுக்கு கிடச்சேன் எப்பவும். சரி சரி, போங்கட்டி, போய் குளிங்க. அங்கே எல்லா பிள்ளைகளும் குளிக்க நிக்கி. நீங்கள் வந்து இப்படி இருங்க எங்கண்ணே. ஆ, வீட்டில் போண்டாமா? ஆ, இங்கே எப்படி இருக்க முடியுமா? அப்படியே அப்படியே போங்க போங்க, போய் குளிங்க. பூமாரி எங்கம்மா? பூமாரி பொன்மாரி எல்லா மாதிரி எங்கே குளிச்சுக்கிட்டு இருக்கா. போ, நீங்களும் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடி வாங்க. கோட்டல் கீட்டல்லாம் கிடையாது, டைமுக்கு தானே அங்கே. அதனால சீக்கிரம் போய் ஏதாவது சாப்பிட்டு எடுத்துட்டு வருவோம். போ, போய் குளிச்சுட்டு வா.
இல்லை மாப்பிள்ள, நம்ம போகிறது அவங்களுக்கு யதார்த்தமாக போனது மாதிரி இருக்கணும். நான் திடீர்னு அவங்கள பார்த்தோம்னா நம்ம எப்படி பேசுவோமோ அதே மாதிரி பேசணும், சரியா? சரில, என் நடிப்பை பாரு எப்படி பிச்சு உதறுங்கன்னு. உன் கூட சேர்ந்ததுலேருந்து நடிப்பும் இப்போ படிச்சுக்கிட்டேன், நடிக்கிறதுக்கும் நல்ல.
தெரியல, வாழ நீ. ஏ மாப்பிள்ள, தண்ணி நிறைய உழுது கட்டியா, குளிச்சுட்டு தான் போகணும். இங்க பேர் சத்யா வீட்டில் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஏம்மா, அந்த நிக்க சந்தோஷ் மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாருங்க.
நானும் அதான் அப்படி பார்த்துட்டு இருக்கேன். அந்த பையன் மாதிரி தான் இருக்கு.
ஹாய் சந்தோஷ்.
லே மாப்பிள்ள, அந்த நிகி கூப்பிடுவாள. நிகியா? எந்த நிகிடா? ஹாய் நிகி, என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க? என்ன ஒரே சர்ப்ரைஸா இருக்கு.
என்ன ஒரு ஆக்டிங்கு! என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும். நாங்கள் அடிக்கடி வருவோம். நானும் ரவியும் வாரத்துக்கு ரெண்டு மட்டும் வருவோம் குளிக்கிறதுக்கு. நீங்கள் தான் வந்திருக்கீங்க திடீர்னு. என்ன திடீர்னு, என்ன லீவுக்கா நிகி?
ஆமா சந்தோஷ், லீவ் விட்டுருக்காங்களா, அதான் பக்கத்து வீட்டுல இருந்து எல்லாரும் சேர்ந்து வந்தோம். நீங்க எப்போ இங்க வருவீங்களா?
ஆமா நிகி, நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு மட்டும் வருவோம். நானும் ரவியும் வாரத்துக்கு ரெண்டு மட்டும் மூணு மட்டும் வந்து குளிச்சுட்டு போவோம். எங்களுக்கு இங்கே கிட்ட தானே, பைக்லேயே நாங்கள் வந்துருவோம். பைக்கில் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் அரை மணிக்கு முக்கால் மணிக்குள்ள வருவோம், அவ்வளோதான்.
என்ன சந்தோஷ், நல்லா இருக்கீங்களா?
சத்யா இப்போ தான் பார்க்க மாதிரி சீனை போடாத போறான். எப்போ என்ன ஒரு நடிப்பு ரெண்டு பேரும். ஆமாம் சத்யா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? படிப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்குங்க.
என்ன நிகி, எத்தனை நாள் லீவ் விட்டுருக்காங்க ஸ்கூலு?
தெரியல, அநேகமா 2 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் 10th, எனக்கு கூட கொஞ்ச நாள் லீவு கிடைக்கிருக்கும்.
ஓ சரி சரி சரி. லீவுக்கு வேற எங்கேயும் போகலையா?
அதான் கொடைக்கானல் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா தான் ஒன்றும் சொல்லாம இருக்கு.
கொடைக்கானல் போகலாமே. இந்த கிளைமேட்டுக்கு, அங்கே உள்ள வெயில் கிளைமேட்டுக்கு அங்கே நல்லா இருக்குமே. போயிட்டு வர வேண்டியதுதானே ஆண்டி?
எங்கே போட்டு போக தம்பி, நமக்கு அதுக்குள்ளே உடம்பு சூழ்நிலையா இங்கேருந்து இங்கே வர்றதுக்கே முடிய மாட்டேங்குது. அதனே பஸ்லையாக வந்தோம், ரொம்ப முடியல தம்பி. அங்கே வெளியூர்லாம் நமக்கு போயிட முடியாதுப்பா. நானும் இனி 2 நாள் அங்கே வர வேண்டியதுதான். எங்கள் அக்கா மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க. அதான் 2 நாள் அங்கே கழிச்சு வருவேன். நெய் சத்தியாவை கொண்டு விட சொன்னாங்க அக்கா. நேரம் இல்லை. இனி நீங்கள் நாங்கள் சாப்பிட்டு எடுத்து போனாலே நேரம் ஆயிரும். அதான் அவளை 2 நாள் கழிச்சு கொண்டு விடணும். நானும் 2 நாள் கழிச்சு எல்லாம் சேர்ந்து தான் வரணும்.
அம்மா, நாங்கள் காரில் தான் வந்திருக்கோம். வேணா வரீங்களா? அக்கா வீட்டில் ட்ராப் பண்ணுறோம்.
ஏம்மா, நானும் சத்யா வேணா உங்க கூட காரில் போட்டா? நீ வேணா 2 நாள் கழிச்சு வா, பஸ் செலவு மிச்சம் தானே.
மரியாதைக்கு வாயை மூடிட்டு பேசாமல் இரி. பொட்டை பிள்ளை ஆம்பளை பிள்ளைகள் கூட போக நிற்க நீ பேசாமல் இருந்துக்கோ. சாத்தி போடுவேன் சாத்தி, வாயில பிஞ்சு போகும்.
என்ன நிகி, ஏதோ ரகசியம் சொன்ன மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை சந்தோஷ், இங்கே சாப்பாடு டைமுக்கு தான் கிடைக்குன்னு சொன்னாங்க அம்மா. அதான் நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆண்டி, இங்கே ஒரு 1:30 2 ஓ கிளாக்ல லஞ்ச்லாம் தீந்துரும். அப்புறம் போகணுன்னா நீங்கள் கொஞ்சம் தள்ளி தான் போகணும். பஸ்ஸில் வேறு வந்திருக்கீங்கல்ல, நான் வேணா லஞ்ச் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ இருக்கட்டு தம்பி, இருக்கட்டு. நாங்கள் மூணு பேர் மட்டும் வரல, வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்கோம். நீ எல்லாத்துக்கும் வாங்கன்னா கஷ்டம்ல தம்பி. இருக்கட்டு, நாங்கள் அப்படி போய் பார்த்துட்டு, நாங்கள் குளிச்சாச்சு, அங்கே உள்ள அவங்களும் குளிச்சாச்சு. இந்த பிள்ளைகள் ரெண்டு தான் நீ குளிக்கணும். குளிச்சுட்டு எல்லாரும் போய் வாங்கி அங்கேயே சாப்பிட்டுடுவோம் தம்பி.
இல்லைங்க ஆண்டி, நான் வேணா வாங்கிட்டு வரேன். அதில் என்ன இருக்குது? பொறுங்க, நான் வாங்கி கொண்டு தந்துட்டு போகிறேன்.
இல்லைப்பா, உங்களுக்கு எது கஷ்டம்? நீங்கள் எங்கன்னா எந்த ஹோட்டல் நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம்.
அப்படி ஸ்ட்ரைட்டாக போய் அப்படி லெஃப்டில் கட் பண்ணி.
எடி சத்யா, ஒழுங்கா கேளு. அவன் இங்கிலீஷில் வரன்னு தம்பி சொல்லு, நமக்கு தெரியாது.
ஆ சொல்லுங்க சந்தோஷ்.
சத்யா, இப்படி நேராக போனீங்கன்னா அங்கே ரைட்டில் கட் பண்ணும்போது ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது. ஒரு 1:30 மணி வரை தான் இருக்கும். சாப்பாடு நல்லா இருக்கும். ஒருவேளை அது க்ளோஸ் ஆகிட்டுனா அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் ஒரு டேர்ன் பண்ணீங்கன்னு வைங்களேன், ஒரு சின்ன ஹோட்டல் இருக்கும். அங்கே சாப்பாடு நல்லா இருக்கும். ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டில் எந்த இடம்னாலும் போய் வாங்கிக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்க.
ஆ சரி சரி. ஆ சொல்லுது புரிஞ்சுங்க. சரி, நாங்கள் அங்கேயே போய்க்கிறோம். சரிங்க தம்பி, இனி அக்கா ஊருக்கு வருவோம்ல, அப்போ பார்க்கலாம்.
ஆ சரிங்க ஆண்டி. சரி சரி, பாய் நிக்கி. போயிட்டு வரேன் ஆண்டி. சத்யா, <laughs> போயிட்டு வரேன்.